Hi friends, welcome to entertainment zone channel. இன்றைக்கி ஒரு திகிலான சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு கிராமத்தில் நைட் ஆனால் சரியான காலடி சத்தமும் உருவங்கள் நடமாடுறதும் கேட்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, நம்ம நார்த் இந்தியாவில் இருக்கிற ராஜஸ்தான் ஜல்மஸ்தார் அப்படிங்கிற ஊரில் தான் இது நடக்குது. ஆமாங்க, குல்தாரா கிராமங்கிறது ராஜஸ்தானில் ஜெய்ச ஜெய்சல்மார் அப்படிங்கிற இடத்துலேருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. இந்த கிராமம் பார்த்தீங்கன்னா பதிமூன்றாம் நூற்றாண்டில் பள்ளிவால் இனத்தவர்கள், அவங்க வந்து ஒரு பிராமின்ஸு, அவங்கனால தான் இது வந்து நிறுவப்பட்டது. அங்கே செல்வ செழிப்பான வ வளமான பிஸ்னஸ் இது நிறையா போயிட்டு இருந்தது. அதாவது பாட்ரி பிஸ்னஸ், பானைகள், அந்த மாதிரி நிறையா விவசாயங்கள், அந்த மாதிரி நிறையா ஒரு செல்வ செழிப்பு மிக்க ஒரு பூமியாக இருந்துச்சு. ஒரு காலத்தில் நல்லா செல்ல செழிப்போட ஒரு வர்த்தகமாக இருந்த நகரம் இன்றைக்கி வந்து வெறிச்சோடி கிடக்கு. நைட் ஆனால் அங்கே கண்டிப்பாக அங்கே யாருமே அந்த இடத்துக்கு யாரும் போக மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் கவர்மெண்ட்டே ரூல் போட்டிருக்காங்க, ஆறு மணிக்கு மேலே அந்த ஸ்பாட்டில் யாருமே நடமாடக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்போ போட்டிருக்கிறாங்க. ஆறு மணிக்கு மேலே ஒரு நிழலை கூட அங்கே பார்க்க முடியாது. ஆறுநூறு குடும்பங்கள் ஒரே இரவில் நைட்டோட நைட்டாக எங்கே தான் போனாங்க, எதுக்கு போனாங்க அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த கோஸ்ட் வில்லேஜ், அபண்டட் வில்லேஜ், கைவிடப்பட்ட கிராமம் சொல்லப்படுற இந்த ராஜஸ்தானில் இருக்கிற ஜெய்சல்மாரில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த குல்தாரா கிராமத்தில் திடீர்னு ஒரு நாள் நைட்டு எண்பத்தி மூணு கிராமங்கள் திடீர்னு டிஸப்பியர் ஆச்சு. அங்கேருந்த மக்கள் வந்து போட்டது போட்டபடி இப்போது அடுப்பு அதுக்கு பாட்டுக்கு ஒரு பக்கம் எரியுதுன்றாங்க, வெசல்ஸ் பாத்திரங்கள் இருக்குதுங்கிறாங்க. போட்டது போட்டபடி எங்கே தான் போனாங்க, இந்த மக்களுக்கு என்ன தான் ஆச்சு? ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சுலேயே இங்கே வந்து பள்ளிவால் கம்யூனிட்டி, பள்ளிவால் பிராமின் கம்யூனிட்டி இங்கே வந்து செட்டில் ஆயிட்டாங்க. இவங்க ஒரு சூப்பர் ஸ்மார்ட் ஃபார்மர்ஸ். ஒரு பாலைவனத்தில் வாட்டர் க கன்சர்வ் இரிகேஷன் கூட அப்போவே பில்ட் பண்ணாங்க. அந்த குல்தாரா கிராமத்தை ஒரு மன்னன் வந்து ஆட்சி செஞ்சிட்டு இருந்தார். ரொம்ப செழிப்பாக ஆட்சி செஞ்சிட்டு இருந்தார். வயப்பு வயது மூப்பு காரணமாக ஒரு நாள் அவர் இறந்து போகிறாரு. அவரோட மகன் வந்து ரொம்ப சின்ன பையனாக, ஒரு டுவெல் இயர்ஸ் ஓல்டாக இருக்கிற பையனாக இருக்கனால அவர் வந்து ஆட்சிக்கு வர முடியல. அப்போ அங்கே இருந்த ஒரு அமைச்சர் ஒரு அமைச்சர் தான் இந்த ஆட்சிக்கு வராரு, மன்னன் ஆட்சிக்கு வராரு. சலீம் சிங் அப்படிங்கிற ஒரு அமைச்சர் தான் இந்த ஆட்சிக்கு வராரு. அவர் வந்து மக்களை நல்லா வச்சுருந்தாருன்னா இல்லை, ரொம்ப கொடுங்கோல் ஆட்சி தான் செஞ்சார். மக்கள் எல்லாம் ரொம்ப துன்புறுத்தினார். டேக்ஸுக்கு மேலே டேக்ஸாக போட்டு மக்கள்னால வரியே க கட்ட முடியாமல் ரொம்ப நொந்து போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பள்ளிவால் கம்யூனிட்டியில் ஒரு அழகான பொண்ணு அவர்னால க கவரப்பட்டார். அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தெரிவித்தார். ஆனால் அதில் அவங்க வீட்டாருங்களுக்கு சுத்தமாக வந்து விருப்பமே இல்லை.
அதனாலேயே அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு யோசித்தாங்க. ஆனால் அவங்க பெரிய இடங்காட்டி அவங்களால எதுவுமே பண்ண முடியல. ஸோ அவங்க ஒரே நாள் இரவில் அந்த கிராமத்தை விட்டே காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் தெரியாது அந்த கிராமத்தில் இருந்த மக்கள் வந்து எப்படி இங்கேருந்து டிஸப்பியர் ஆனாங்க, காணாமல் போனாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் அது மர்மமாக தான் இருக்குது. ஸோ அப்படி அங்கேருந்து போனவங்க, அதாவது டிஸப்பியர் ஆகி போனவங்க சும்மா போகலை, ஒரு கர்ஸை விட்டுட்டு போயிருக்காங்க. யார் இங்கே வந்து தங்குறாங்களோ, இங்கேருந்து ஒரு பொருளை எடுத்துகிட்டு போகிறாங்களோ அவங்க திரும்பியும் உயிரோடு போக முடியாது அப்படிங்கிறது தான் இந்த சாபம். அப்போது அங்கே இருக்கிறவங்களுக்கு வித்தியாசமான காலடி சத்தங்களும் வந்து நம் மக்கள் நடமாட்டம், ஒரு பேய் நடமாட்டமாக இருக்கிற மாதிரி எல்லாம் உணர்றாங்க. பலரும் பார்த்தீங்கன்னா நைட் டைமில் அங்கே செல்ல மாட்டாங்க. ஏன்னா கவர்மெண்ட்டே அங்கே வெளியில் ஒரு போர்டு வச்சுருக்காங்க, ஆறு மணிக்கு மேலே உங்க வந்து இங்கே வந்து உள்ளே வர்றதுக்கு தடைன்னு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த போர்டில் அதுக்கான வ வரலாறு, இந்த மன்னர் பற்றிய வரலாறும் இதோட அமானுஷ்ய விஷயங்கள் எல்லாமே அதில் தெளிவாக குறி குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நைட்டு வந்து அங்கே ஒரு நிழல் கூட போகாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டு ச வியூ ஆஃப் பாயிண்டில் என்ன சொல்கிறாங்க, அதாவது தொல் தொல்பொருள் ஆய்வாளர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இது சடன் இவாக்குவேஷன், இங்கே இருக்க வந்து வெசல்ஸ் எல்லாம் வந்து அப்படி அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஹவுசஸ் வந்து இன்கம்ப்ளீட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பேர்ன், அதாவது பேர்ன்ஸ் மார்க்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது எரிச்சிட்டு போன ஒரு தடயங்கள்லாம் கூட இருக்குது. இந்த இந்த ப்ராப்பர்ட்டியில் விட்டு போகிறதுக்கு முன்னாடி எரிச்சிருப்பாங்க அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அங்கே ஒரு வைலன்ஸ் நடந்ததாகவும் ஒரு வார் நடந்ததாகவும் எந்த குறிப்பும் சொல்லலை. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அங்கே வாட்டர் ஸ்கேர்சிட்டி, அங்கே இருக்க வெள்ளெல்லாம் ட்ரை ஆனதாகவும் ஃபுல்லாக ட்ரை ஆனதாக, அதனால் பஞ்சத்துக்கு தண்ணி பஞ்சத்துக்காக கூட இங்கேருந்து மாறி போயிருக்கலாம் அப்படின்னு ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சொல்கிறாங்க. இப்படி ஆர்கியாலஜிக்கல் சைடில் எப்படி சொல்கிறாங்க, பட் சயின்டிஃபிக் சைடில் என்ன சொல்கிறாங்கன்னா அது ஒரு ஓல்டு டெசர்ட் ஏரியா அப்படிங்கிறனால அங்கே இருக்கிற விண்டு வந்து அந்த வால்ஸில் ஹிட் ஆகும் போது ஃபுட் ஸ்டெப்ஸ் மாதிரி தான் கேட்கும், காலடி சத்தமெல்லாம் எதுவும் இல்லை, இதெல்லாம் வந்து வெறும் வதந்தி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தான் அக்காஸ்டிக் இல்யூஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சைக்கலாஜிக்கலாக. நெக்ஸ்ட்டு வந்து நைட்டில் வந்து டெம்பரேச்சர் சடனாக வந்து ட்ராப் ஆகும், ராக்ஸ் எல்லாம் கிராக் கிராக் விழுகும், அதை தான் வந்து கோஸ்ட் நாய்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இதை வந்து தெர்மல் கான்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லி சைக்கலாஜிக்கலாக சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு வந்து சைக்கலாஜிக்கல் ஃபியர். நார்மலாகவே ஒரு அபண்டட் பிளேஸ் அப்படி அப்படின்னாலே நம்ம மைண்டுக்குள்ளே க்ரியேட் ஆகிற ஒரு பயம்தான் சொல்கிறாங்க. அப்போது அங்கே நோ எலக்ட்ரிசிட்டி, டார்க்னஸ் அப்படிங்கும்போது நம்ம பிரெயின் நம்ம பிரெயினே வந்து நம்ம எதுவுமே இல்லைன்னா கூட இருக்கிற மாதிரி கற்பனை ப பண்ணிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து சைக்கலாஜிக்கல் ஃபேக்ட்ஸாக சொல்கிறாங்க குல்தாரா வில்லேஜில். ஸோ பேரநார்மல் எவிடன்ஸ் அப்படிங்கிறது டிக்ளரேஷன் வந்து அஃபிஷியலாக இல்லைன்னு தான் சொல்லலாம். ராஜஸ்தான் கவர்மெண்ட் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் இது ஒரு ஹெரிட்டேஜ் பிளேஸாக வந்து டிக்ளேர் பண்ணாங்க. அதாவது கோஸ்ட் டூரிசம்க்காக ஹிட் பண்ணாங்க. அதனால் கமர்ஷியலாக இந்த பிளேஸ் வந்து ரொம்ப வந்து டெவலப் ஆச்சு. அதாவது அங்கே நிறையா யூடியூபர்ஸு நிறையா அங்கே போய் வந்து பத்திரிக்கைக்காரங்க, மீடியா ஆளுங்க எல்லாம் போய் அங்கே அங்கே நைட் ஸ்டே பண்ணுறது, வீடியோ எடுக்கிறது அந்த மாதிரி கூட பண்ணியிருக்காங்க. இப்போ நம்மளோட ஃபேமஸான யூடியூபர் வந்து சிம்பிளி சரத் கூட சார் அவர் கூட போய் நைட் டைமில் ஸ்டே பண்ணி அங்கே இருக்கிறத எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காரு. குல்தாரா இதோட ரியல் கர்ஸா இல்லை நம்மளோட மைண்டோட அந்த கதைகள் ஹாண்டட் ஸ்டோரிஸ்லாம் கேட்டதோட பலனா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இங்கே பேய் இருக்கா அப்படிங்கிற நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு நாள் நைட்டு இங்கே ஸ்டே பண்ணுவீங்களாங்கிறது கமெண்ட்டை லீவ் பண்ணுங்கள். Okay, bye.